Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய முன்னோர்கள் மறந்துவிட்டு நமக்கு நம்முடைய குலதெய்வம் எது என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய குலதெய்வத்தை மீண்டும் கண்டுபிடிப்பதற்காக மந்திரத்தையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசி உங்களுக்கு இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையானது எந்த விதத்திலும் முன்னேற்றம் அடையாது. இது பழங்கால குருமார்கள் கூறிய வாக்காகும். அதே போன்று நம்மை பிடிக்க வரும் ராகு, கேது, சனி போன்ற யமன் இவர்கள் எல்லாம் நம்முடைய குலதெய்வத்தின் ஆசி, அதாவது அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நம்மிடம் நெருங்கக்கூட முடியாது. அதே போன்றுதான் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் அனுமதியின்றி எந்த ஒரு உபாசனையோ அல்லது சித்தியோ எடுத்தாலும் அந்த உபாசனையானது உங்களுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றால் உங்களுக்கு எந்த ஒரு உபாசனைகளும் பலிக்காது. நீங்கள் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமும் உங்களிடம் வராது. இது போன்று பல விஷயங்கள் உங்களுடைய குலதெய்வம் உங்களிடம் இல்லை என்றால் உங்களுக்கு எதிலும் தோல்விதான் கிடைக்கும். அப்படியே வெற்றி கிடைத்தாலும் முழு மனதுடன் உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளும் சக்தி உங்களுக்கு இல்லை. எந்த காரியத்தில் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஏதேனும் ஒரு சிறு குறையாவது இல்லாமல் இருக்காது. அதனால்தான் குலதெய்வத்தை முக்கியமாக வணங்க வேண்டும். அதனை தவற விட்டவர்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய குலதெய்வத்தை எல்லாம் கண்டுபிடிப்பதற்காக பழங்கால குருமார்கள் சில வழிமுறைகளை கூறி வந்துள்ளார்கள். அந்த பதிவையே இதில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முதலில் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானாங்களை முடித்துவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு, என் குலதெய்வமே நீ என் முன் பிரசன்னமாக சுவாக என்று ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் காலையும் மாலையும் ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு அந்த 48 நாட்களில் ஒரு சிலருக்கு 3 நாட்களில், அதாவது அந்த 48 தினங்கள் பூஜை நாட்களில் 3 நாளிலும் 21 நாளிலும் 13 நாளிலும் இது போன்ற ஒருவருக்கு ஒரு ஒரு சில நாட்களில் குலதெய்வம் எது என்பது யாருடைய வாயிலாகவோ அல்லது உங்களுக்கோ அந்த தெய்வமானது தெரியப்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் அதனை அறிந்து கொள்ளலாம். எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசி மட்டும் உங்களுக்கு இல்லை என்றால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்காது.
நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு அதில் பிரச்சனை வரும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வத்தின் ஆசி மிகவும் முக்கியமாகும். எனவே குலதெய்வத்தை மறந்திருப்பவர்கள் இதனை பயன்படுத்தி தங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடித்து உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம்.